ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
காஷ்மீரின் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியா எந்த வகையில் எதிர்வினையாற்றப் போகிறது என்கிற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இந்தியாவின் பதிலடி எப்படி இருக்கும் என்று இப்போது வரை யாராலும் கணிக்க முடியவில்லை. அது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் முறையில் இருக்குமா, இல்லை பாகிஸ்தான் மீது நேரடி தாக்குதலாக இருக்குமா என்ற சந்தேகம் நீடிக்கிறது. பயங்கரவாதிகளின் புகலிடமாக உள்ள பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியா கைப்பற்றக்கூடும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. பெரிய அளவில் போர் பதற்றம் வந்தால் அது இரு நாட்டு மக்களுக்கும் தான் பாதிப்பு. சூழலை சாமர்த்தியமாக கையாள வேண்டும் என்பதில் இந்தியா உறுதியாக உள்ளது. அதனால்தான் பெரிய அளவில் தாக்குதலை தொடங்காமல் ராஜாங்க ரீதியாக எதிர்ப்பு காட்டி வருகிறது. இந்த சூழலில் பலுசிஸ்தான் பகுதியை தனி நாடாக அறிவிக்க கேட்டு போராட்டம் நடந்து வருகிறது. அங்குள்ள ஆப்கான் அகதிகளையும் பாகிஸ்தான் வெளியேற்றி வருகிறது. இந்தியாவுடனான பதற்றத்துக்கு மத்தியில் இந்த சிக்கலையும் சமாளிக்க வேண்டியுள்ளது. ஏற்கனவே பலுசிஸ்தான் விடுதலை படையினர் அந்நாட்டு ராணுவம் சென்ற ரயிலை கடத்தி நூற்றுக்கணக்கான வீரர்களை கொன்றுவிட்டதாக சமீபத்தில் அறிவித்து இருந்தனர். இப்போது அவர்களும் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளனர். ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவில் துர்பத் மாவட்டத்தில் பாகிஸ்தான் ராணுவத்தின் வாகனத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக பலுசிஸ்தான் விடுதலை படையினர் கூறியுள்ளனர். இந்த மோதலில் பதிமூன்று பாகிஸ்தான் வீரர்கள் கொல்லப்பட்டனர் என பி எல் ஏ எனப்படும் பலூச் விடுதலை ராணுவம் தெரிவித்துள்ளது. ஒரு பக்கம் இந்தியாவுடன் பதற்றம், பொருளாதார தடை, இன்னொரு புறம் உள்நாட்டு குழப்பம், அடுத்து ஆப்கான் அகதிகள் பிரச்சினை என பாகிஸ்தான் சிக்கி தவிக்கிறது. இந்தியாவுடன் சமாதானமாக செல்லாவிட்டால் இதுவரை சந்திக்காத மிகப்பெரிய பிரச்சினைகளை எல்லாம் பாகிஸ்தான் சந்திக்க நேரிடும் என கணித்துள்ளனர் பொருளாதார நிபுணர்கள்.